உன் குலம் என்ன? உன் கோத்திரம் என்ன? உன் சாதி என்ன? நீ என்ன படித்திருக்கிறாய்? நீ எந்த கோவிலுக்கு போவாய்? நீ இந்துவா, இஸ்லாமியரா, கிறிஸ்துவரா, சமணரா, பௌத்தரா? யார் நீ? நீ எந்த மதத்தை பின்பற்றுகிறாய்? எந்த கோவிலுக்கு செல்வாய்? எதை நீ வாங்குவாய்? பிரியாணி சாப்பிடுவாயா? நெய் போட்டு சாம்பார் சாதம் சாப்பிடுவாயா? தயிர் சாதம் சாப்பிடுவாயா? நீ எதை சாப்பிடுவாய்? உன் மதம் எது? நீ எந்த ஊரில் வாழ்கிறாய்? சொல். இப்படித்தான் இந்தியாவிலே பல இடங்களில் நடக்கிறது. நாங்கள் சொல்வதை கேட்கவில்லை என்றால் உன்னை ஊரை விட்டே ஒதுக்கிவிடுவோம். நாங்கள் சொல்வதை நீ உடன்பட்டு வர வேண்டும். நாங்கள் சொல்வதுதான் உண்மை, புரிந்து கொண்டதா என்று இப்படி பலர் மிரட்டுவார்கள். இதை செய்யவில்லை என்றால் உனக்கு தண்டனை உண்டு, உன் மீது பொய்க்குற்றம் சுமத்தி உன்னை சிறையில் வைப்போம் என்றெல்லாம் பயமுறுத்துவார்கள். இதெல்லாம் அன்றாடம் நடக்கிறது. காரணம், அங்கே மதச்சண்டை, சாதிச் சண்டை, உணவுச் சண்டை என பலவிதமாக தமிழ்நாட்டில்தான் மிக அதிகமாக இருக்கிறது. இந்தியாவிலும் எந்த இடத்திற்கு சென்றாலும் அப்படித்தான். எனக்கு வேலை வேண்டும் என்றால் நீ என்ன தகுதி இருக்கிறது, உனக்கு சமஸ்கிருதம் தெரியுமா, அப்போ தான் நீ கல்லூரிக்கு போக முடியும், இல்லை என்றால் போக முடியாது. எங்கே உனது ஜாதி சர்டிஃபிகேட் கொடு, நீ எந்த வகுப்பை சேர்ந்தவன், இல்லை என்றால் உனக்கு இடம் கிடையாது. நீ கிறிஸ்துவரா, நீ இந்து கோயில், இந்து பள்ளிக்கூடம் போ. நீ இஸ்லாமியரா, இஸ்லாம் கோயிலுக்கு மட்டும் இடத்திற்கு மட்டுமே வா, எங்களுடைய கல்லூரிக்கு மட்டுமே வா. இப்படியெல்லாம் நாட்டிலே பலவிதமாக மக்களை பிரித்து சூழ்ச்சி நடக்கிறது. அதற்கெல்லாம் ஆளாகிவிட்டார்கள் நம்மவர்கள். என்ன செய்வார்கள்? அடிபணிய வேண்டும். வசதி இருந்தால் தனியாக கல்லூரி கட்டிவிடுவோம். கட்டிவிட்டார்கள் பல கல்லூரிகள். உனக்கு பணம் தானே தேவை, பணத்தை கொடுக்கிறேன், எனக்கு சலுகை கொடுத்து விடு. என்னுடைய கூட்டத்தை சார்ந்தவர்களுக்கு எல்லோருக்கும் இடம் உண்டு, சாப்பாடு உண்டு.
சென்று வர பேருந்து வசதி செய்துகிறேன் என்று எல்லாம் மாறிவிட்டது. இன்று யாரையும் மிரட்டி பார்க்க முடியாது. காலம் மாறிவிட்டது, கடந்து போய்விட்டது. நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உன்னுடைய தனி சுதந்திரத்தை யாரும் தடை செய்ய முடியாது. உன் எப்படி விருப்பமோ அப்படி செய்யலாம். ஆனால் நீதிக்கும் நேர்மைக்கும் உடன்பட்டு தான் நீ இருக்க வேண்டும். ஏனென்றால் அது ஒரு சமூகம். சமூக அமைப்பில் கூட்டத்தில் தனிமை இல்லை, வீட்டில் தனிமை உண்டு. அதுதான் உண்மை.